கால் பாத சிகிச்சை Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு இன்று சேலத்தில் நடந்து முடிந்துள்ளது. இன்று முதல் கட்ட பிராக்டிக்கல் எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிறது. பயிற்சி பெற்றவர்கள் கால் பாத சிகிச்சை செய்யக்கூடிய செய்முறை பயிற்சியை இன்று செய்து வருகிறார்கள். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் கால் பாத சிகிச்சையை அனைவரும் கற்று பயன்பெறலாம். சென்னை மற்றும் சேலத்தில் கால் பாத சிகிச்சை Diploma in Foot Reflexology பயிற்சி நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்தவும் பயன்படும் கால் பாத சிகிச்சை foot reflexology around the world ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. அதை Diploma in Foot Reflexology பயிற்சியாக National Association of Skill Development மூலம் ஒரு வருட கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Diploma in Foot Reflexology பயிற்சி முடித்தவர்களுக்கு இன்று செய்முறை தேர்வு பயிற்சி வகுப்பு தேர்வு சேலத்தில் நடைபெறுகிறது. அந்த கால் பாத சிகிச்சை பயிற்சி பெற்றவர்கள் இந்த செய்முறை தேர்வை செய்து வருகிறார்கள். எனவே கால் பாத சிகிச்சையை கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளவும். சென்னை மற்றும் சேலத்தில் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி நடத்தப்படுகிறது. பயிற்சியில் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், டியூரேஷன், லொகேஷன் அனைத்தும் கற்றுத்தரப்படும். அனட்டாமி, பிசியாலஜி மற்றும் நோய்க்குறி அறியும் முறை, கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது, எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எதை கொண்டு அழுத்தம் கொடுக்க வேண்டும், நோயின் தன்மை, உடல்நிலைக்கு ஏற்ப எப்படி சிகிச்சை முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற அனைத்து முறைகளும் பயிற்சியில் முறையாக கற்றுத்தரப்படும். முறையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. தொடர்புக்கு 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr Ravichandran, 9444661012. முழுமையாக கால் பாத சிகிச்சை பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.